أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. इन आयात का ये तर्जमा है कि हर चीज़ जो इस पर है, यानी ज़मीन पर है या कायनात में है, फ़ानी है
இவ்வசனங்களின் பொருள், பூமியாகிய இதன் மீது அல்லது வானங்களில் இருப்பவை ஆகியவை எல்லாம் அழியக்கூடியவையே.
और बाकी रहने वाला सिर्फ तेरे रब का जाहो इकराम।
புகழுக்கும் கண்ணியத்திற்கும் உரிய உம் இறைவனின் அருள் நிலைத்திருக்கும்.
हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम इस बारे में फरमाते हैं कि हर एक चीज़ फ़ना होने वाली है और एक ज़ात तेरे रब की रह जाएगी।
இது தொடர்பாக ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், எல்லா பொருட்களும் அழியக்கூடியவையாகும், உனது இறைவன் ஒருவனே நிலைத்திருப்பான். இன்னொரு இடத்தில் கூறுகிறார்கள், இறைவன் தன்னை தவிர மற்ற ஏனைய அனைத்திற்கும் மரணத்தை கண்டிப்பானதாக ஆக்கிவிட்டான்.
फिर एक जगह आप फरमाते हैं कि हर एक चीज़ के लिए बजुज़ अपनी ज़ात के मौत ज़रूरी ठहरा दी, यानी अल्लाह ताला ने सिवाय अपनी ज़ात के अलावा हर चीज़ के लिए मौत ज़रूरी ठहरा दी।
ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஹ்மூத் கி ஆமீன் என்ற பெயரில் எழுதிய ஒரு உருது கவிதையில் இவ்வாறு கூறுகிறார்கள். இந்த கவிதையை அவர்கள் தமது மூத்த மகன் சையதுனா முஸ்லிஹ் மவுத் ரசியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆமீன் வைபவத்தின் போது எழுதினார்கள்.
फिर अपने एक शेरी कलाम में जो आपने महमूद की आमीन के नाम से मंजूम फरमाया, ये ये नज़्म आपने अपने सबसे बड़े बेटे सैयदना महमूद मुस्लिम माऊद रज़ी अन्हु की आमीन पर लिखी,
இந்த கவிதை துவா மற்றும் அறிவுரை நிறைந்ததாகும். இந்த கவிதையில் ஹஸ்ரத் முஸ்லிஹ் மௌத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் தமது இன்னும் 2 மகன்களையும் சேர்த்துள்ளார்கள். ஆனால் இந்த அறிவுரையில் முழு ஜமாத்தும் அடங்கும். இது ஒரு மிக நீண்ட கவிதையாகும்.
जो दुआइया अशार और मसाए से पुर नज़्म है।
இதன் ஓரிடத்தில் உலகம் தற்காலிகமானதாகும் என்றும் இதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடாது எனவும் கவனமூட்டியவாறு இவ்வாறு கூறுகிறார்கள்.
इन अशार में हज़रत सैयदना मुस्लिम माऊद रज़ी अन्हु के साथ इन दुआओं और मसाए में दूसरे दो बेटों को भी शामिल फरमाया,
உலகம் ஓர் தற்காலிக தங்குமிடமாகும். இதில் 100 ஆண்டு வாழ்ந்தாலும் இறுதியில் பிரிவு என்பது உறுதியாக உண்டு. இது நிரந்தரமற்ற வீடாகும்.
बल्कि पूरी जमात ही इसमें शामिल।
எனவே இங்கு யாரும் யாரையும் குறை கூற முடியாது என்று கூறுகிறார்கள்.
ये लंबी नज़्म है, इसमें एक जगह दुनिया के आर्जी होने और इस बेरगबती की तरफ तवज्जो दिलाते हुए फरमाते हैं, दुनिया भी सरा है, बिछड़ेगा जो मिला है, अगर 100 बरस रहा है आखिर तो फिर जुदा है।
எனவே இக்காலகட்டத்தில் இமாம் மனிதனை இறைவனுடன் சேர்ப்பதற்காகவே தோன்றினார்கள். அவர்கள் தமது சந்ததிகளின் மகிழ்ச்சியின் சந்தர்ப்பத்தில் தமது சந்ததிகளுக்கும் தமது ஜமாத்திற்கும் நமது உண்மையான மகிழ்ச்சி என்பது இறைவனுடன் தொடர்பை ஏற்படுத்துவதிலும் அவனது விருப்பத்தை பெறுவதிலுமே உள்ளது என்று கவனமூட்டுகின்றார்கள்.
फिर आगे एक मिसरा है कि शिकवा की कुछ नहीं जा कि घर ही बेबका है।
உலகம் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறது. அப்போது விதவிதமான பிதாத்துகளை வளர்க்கிறது, வீணானவற்றை பின்பற்றுகின்றது, வெளிக்காட்டுவதற்காக மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றது.
बस वो इमाम ज़मान जो इस ज़माने में बंदे को खुदा से करीब करने आए थे, वो अपनी औलाद की खुशी के मौका पर भी, अपनी औलाद को भी, अपनी नस्ल को भी और अपनी जमात को भी इस तरफ तवज्जो दिला रहे हैं कि हमारी हकीकी खुशी अपने खुदा से ताल्लुक़ पैदा करने और उसकी रज़ा के हसूल में।
ஆனால் நமது எல்லாவித கவனமும் நமது இறைவனின் பக்கமே இருக்க வேண்டும் என ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு பாடம் கற்பித்து தந்துள்ளார்கள். எனவே நமது ஒவ்வொரு செயலும் இறைவனின் விருப்பத்தை பெறுவதற்காகவே இருக்க வேண்டும். நமக்கு இந்த கருத்தின் ஆழம் புரிந்துவிட்டால் நாம் துக்கம் அல்லது மகிழ்ச்சியை அனுசரிப்பது இறைவனின் விருப்பத்தை பெறுவதற்காக அமையும். ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நோக்கத்தை முழுமைப்படுத்துவதற்காகவே தோன்றியுள்ளார்கள்.
दुनिया खुशियाँ मनाती है तो अजीब गरीब किस्म की बिदात को फ़रोग़ देती है, लग़वियात में पड़ती है, दुनियावी दिखावों के लिए खुशियाँ मनाई जा रही होती हैं।
இவர்களின் சந்ததிகள் இறைவனை நேசிப்பவர்களாக உள்ளனர். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்ட நேசத்தில் மூழ்குபவர்களாக உள்ளனர்.
लेकिन आपने ये सबक दिया कि हमारी तो तमाम तर तवज्जुहात क्योंकि खुदा की तरफ होनी चाहिए, इसलिए हमारे हर अमल
மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறங்கிய இறுதி ஷரியத் ஆகிய திருக்குரானை ஓதி அதன்படி செயல்படுபவர்கள் ஆவார்கள் என்பதை விட அவர்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் வேறு எதுவாக இருக்க முடியும்?
या अमाल खुदा की रज़ा के हसूल के लिए है।
எனவே ஹஸ்ரத் முஸ்லிஹ் மவ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருக்குரானை முதன்முறையாக முழுவதும் ஓதி முடித்தவுடன் ஹஸ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு விருந்திற்கான ஏற்பாடு செய்தார்கள்.
और जब इस चीज़ का इदराक पैदा हो जाएगा तो हमारी गमी और ख़ुशी से के धारे,
அந்த சந்தர்ப்பத்திற்காக குறிப்பாக இந்த கவிதையை இயற்றினார்கள்.
गमी और ख़ुशी के धारे
இதன் ஒவ்வொரு வரியும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று வேதனை மிகுந்த துவாக்கள் மற்றும் இறைவனை புகழ்வது மற்றும் அறிவுரையால் நிறைந்து காணப்படுகின்றது.
खुदा ताला की रज़ा के हसूल की तरफ बह रहे थे। आप अलैहिस्सलाम जो आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम के मिशन की तकमील के लिए आए थे, आपके लिए इससे बढ़कर और क्या खुशी की बात हो सकती थी कि आपकी औलाद अल्लाह ताला से लौ लगाने वाली हो,
இந்த மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையிலும் அவர்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரியை பின்பற்றியவாறு தமது சந்ததிகளுக்கும் தம்மை பின்பற்றுபவர்களுக்கும் உலகம் மற்றும் உலக பொருட்களின் மீது அதிக ஆர்வம் காட்டாதீர்கள் என்று அறிவுறுத்தினார்கள். இறைவனை எப்போதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதுவே வாழ்வின் நோக்கமாகும் என்றார்கள்.
आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम के इश्क में डूबने वाली हो।
ஒரு நேரம் வரும்போது உலகம் மற்றும் இந்த உலக பொருட்கள் யாவும் இங்கேயே இருந்துவிடும்.
और अल्लाह ताला की आखिरी शरी किताब जो कुरान करीम की सूरत में आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम पर उतरी, उसे पढ़ने वाले और उस पर अमल करने वाले हों।
மனிதன் இவ்வுலகை விட்டு போய்விடுவான். இந்த வீடு நிரந்தரமற்றதாகும். எனவே இங்கு யாரும் யாரையும் குறை கூற முடியாது. இவ்வுலகமும் இவ்வுலக பொருட்களும் நிரந்தரமானவை அல்ல என்னும் போது இதில் உள்ளத்தை லயிக்க வைப்பதும் வீணானவையாகும்.
बस जब हज़रत मुस्लिह मौऊद रज़ी तआला अन्हु ने कुरान करीम का पहला दौर
எனவே யார் யாரிடம் புகார் கூற முடியும்? நிரந்தரமாக பலன் பெற வேண்டுமென்றால் நிரந்தரமாக நிலைத்திருக்கும் அந்த இறைவனிடமிருந்துதான் பலன் பெற முடியும்.
मुकम्मल फरमाया तो आपने एक दावत का अहतमाम फरमाया और उस तकरीब के लिए ख़ास तौर पर ये नज़्म लिखी
மேலும் நிரந்தரமாக நிலைத்திருப்பது மகத்துவம் கண்ணியமும் மிகுந்த இறைவன் ஒருவனே ஆவான். நான் ஓதிய திருக்குரான் வசனத்தில் இறைவன் இரண்டு முக்கிய அம்சங்களின்பால் கவனமூட்டியுள்ளான்.
जिसका हर शेर, जैसा कि मैंने कहा, पुरदर्द दुआओं, अल्लाह ताला की हम्दो सना और मसाइल से पुर है।
ஒன்று, எல்லா பொருட்களும் அழியக்கூடியவையாகும். மெல்ல மெல்ல பொருட்கள் யாவும் அழிவை அடையும். மேலும் ஒவ்வொரு மனிதனின் இறுதி கட்டம் மரணமும் ஆகும். இரண்டாவது கருத்து, ஈமான் கொண்டவர்களும் இறைவனின் விருப்பத்தை பெற முயற்சி செய்பவர்களும் இறைவனை தேடுகின்ற இறை அடியார்கள் தமது சந்ததிகள் நன்மையில் நிலைத்திருக்க வேண்டும் என்று தர்பியத் செய்பவர்கள், தமது ஆன்மீகத்தில் முன்னேற எந்நேரமும் தயாராக இருப்பவர்கள், திருக்குரானின் போதனைகளின்படி பின்பற்ற முயற்சி செய்பவர்கள் பௌதீக வாழ்க்கையை கடந்து விடுகின்றனர் அல்லது உலக வாழ்க்கையை இங்கேயே முடித்து விடுகின்றனர்.
इस खुशी पर भी आपने उस्वा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पर अमल करते हुए अपनी औलाद और मुत्तबईन को ये तवज्जो दिलाई कि दुनिया और दुनिया वालों से दिल न लगाना, खुदा को हमेशा याद रखना कि यही ज़िंदगी का मकसद है। एक वक्त आएगा जब दुनिया और इसकी तमाम चीज़ें यहीं रह जाएंगी
ஆனால் இன்னொரு வாழ்க்கையும் உள்ளது.
और इंसान इस दुनिया से रुखसत हो जाएगा।
அது நிரந்தரமான வாழ்வாகும். அது இவ்வுலக வாழ்க்கையை முடித்துவிட்டு சென்ற பின் மனிதனுக்கு கிடைக்கிறது.
फरमाते हैं, शिकवा की कुछ नहीं जा, ये घर ही बेबका है।
அதை அவர்கள் அடைந்து விடுகின்றனர்.
बस जब ये दुनिया और उसकी चीज़ें बाकी रहने वाली नहीं तो फिर इसे दिल लगाना भी बेफ़ायदा है।
அவர்கள் மறு உலகில் இறைவனது அன்பின் அரவணைப்பில் வந்து விடுகின்றனர். இறைவனின் புறமிருந்து நேசம் மிகுந்த ஓசையை கேட்கின்றார்கள்.
तो शिकवा कैसा?
ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி, வா வந்து எனது சிறப்பிற்குரிய அடியாரில் நுழைந்துவிடு, வா எனது சொர்க்கத்தில் நுழைந்துவிடு என்ற இறைவனின் குரலை கேட்கின்றார்கள்.
अगर हमेशा का फ़ायदा हासिल करना है तो उस हस्ती से ताल्लुक़ जोड़कर हासिल किया जा सकता है जो हमेशा से है और हमेशा रहे,
ஆக ஹசரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இக்காலத்தில் மனிதனை இறைவனுடன் சேர்ப்பதற்காக தோன்றினார்கள்.
और हमेशा रहने वाली ज़ात खुदाए ज़ुल जलाल वल इकराम की ज़ात।
ஃபதுகுலி ஃபி இபாதி என்பதன் கருத்தை புரிய வைப்பதற்காக தோன்றினார்கள்.
बस ये आयात जो मैंने तिलावत की हैं, इसमें भी अल्लाह ताला ने दो अहम बातों की तरफ तवज्जो दिलाई है।
மனிதனை நிரந்தரமான சொர்க்கத்திற்கும் நிரந்தரமான வாழ்விற்கும் வாரிசாக்குவதற்காக தோன்றினார்கள். மகிழ்ச்சியின் சந்தர்ப்பத்தில் இயற்றப்பட்ட இந்த கவிதையில் நிரந்தர வாழ்வை தேடுங்கள் என்று கூறுகின்றார்கள்.
पहली बात तो ये कि हर चीज़ में ज़वाल है, आहिस्ता आहिस्ता उसने ख़त्म होना,
ஏனென்றால் இறைவனை அடையாமல் நிரந்தர வாழ்வு கிடைக்காது. திருக்குரானில் சூரா கசஸில் இறைவன் கூறுகின்றான், வலா தது மால்லாஹி இலாஹன் ஆஹர் லா இலாஹ இல்லாஹு குல்லு ஷையின் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா லஹுல் ஹுக்மு வ இலைஹி துர்ஜவுன்.
और हर इंसान की आखिरी मंजिल मौत। लेकिन फिर साथ ही इस पर भी तवज्जो दिलाई। दूसरी बात यही कही कि मोमिनों को, ईमान लाने वालों को, अल्लाह ताला की रज़ा के हसूल के लिए कोशिश करने वालों को ये भी उम्मीद रखनी चाहिए कि जो बंदे अल्लाह ताला के हो जाते हैं, उसकी तलाश में रहते हैं, अपनी नस्लों की नेकियों पर कायम करने की रहने के लिए तरबियत करते हैं, अपनी रूहानियत बढ़ाने के लिए कोशां रहते हैं,
அல்லாஹ்வை அன்றி வேறெந்த கடவுளையும் நீர் அழைக்காதீர். அவனை அன்றி வணக்கத்திற்குரியவன் எவனும் இல்லை. அவனை தவிர அனைத்தும் அழியக்கூடியவையே. தீர்ப்பு அவனுக்கே உரியதாகும். மேலும் நீங்கள் யாவரும் அவனிடமே திருப்பப்படுவீர்கள். ஆக நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய கருத்து இதுவாகும். இந்த வழிமுறையை நாம் பேண வேண்டும். இந்த குறிக்கோளையே நாம் அடைய வேண்டும். இதுவே நமது பிறப்பின் நோக்கமும் ஆகும். இறைவன் கூறுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.
पुरानी तालीमात के पाबंद रहने की कोशिश करते हैं,
அதாவது நாம் ஜின்களையும் மனிதனையும் நம்மை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று கூறுகிறான்.
वो इस ज़िंदगी से जो दुनियावी ज़िंदगी है इससे तो बेशक
ஆக இறை வணக்கத்திற்கான கருத்தை நாம் இதன்படி செயல்பட முயற்சி செய்யும் போதுதான் புரிந்து கொள்ள முடியும்.
गुजर जाते हैं या उनकी ज़िंदगी तो ख़त्म हो जाती है, लेकिन एक और।
லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய வேறு எதுவும் இல்லை என்ற உறுதியான நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும்.
और ज़िंदगी जो दायमी ज़िंदगी है, जो इस दुनियावी ज़िंदगी से जाने के बाद इंसान को मिलती है, उसको पा लेते हैं।
அனைத்துமே அழியக்கூடியதாகும். அல்லாஹ்வின் கவனம் இல்லாத மற்ற எல்லாம் அழியக்கூடியவையாகும்.
अगले जहान में अल्लाह ताला के प्यार की आगोश में आ जाते हैं। अल्लाह ताला की तरफ से ये प्यार भरी आवाज़ सुनते हैं कि फ़दख़ुली फ़ी इबादी फ़दख़ुली जन्नती, बस आ और मेरे ख़ास बंदों में दाखिल हो जा, और आ और मेरी जन्नत में दाखिल हो जा।
எல்லா நல்ல எண்ணத்துடன் அவனை வணங்க முயற்சி செய்பவர்களையே அல்லாஹ் தாலாவின் கவனம் இருக்கும். அவனை ஒருவன் என்று நம்பிக்கை கொண்டு அவனது கட்டளையின்படி செயல்படுபவர்கள் மீது இறைவனது கவனம் இருக்கும். இறைவன் நமக்கு இபாதத் செய்வதற்கான வழிகளை கற்றுத்தந்துள்ளான்.
बस हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम इस ज़माने में इसलिए मबूस हुए थे कि बंदे को खुदा से मिलाएं, उसे फ़दख़ुली फ़ी इबादी का मज़मून समझाएं,
அதே சமயம் இறை வணக்கத்தின் உயர் தகுதிகளை அடைவதற்கும் அதை சரியான முறையில் மெருகூட்டுவதற்கும் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களும் வழங்கியுள்ளான். தற்போது நாம் அருளுக்குரிய ரமலான் மாதத்தை கடந்து வருகின்றோம். நாம் நம்மை படைத்த இறைவனை அடையாளம் கண்டு நம்மை அழிவிலிருந்து பாதுகாக்கவே ரமலான் மாதம் வருடந்தோறும் வருகின்றது.
ताकि उसे दायमी जन्नतों और दायमी ज़िंदगी का वारिस बनाए।
இதில் நாம் நமது நன்மைகளின் தகுதிகளை உயர்த்த வேண்டும், நமது ஆன்மீக தகுதிகளை மேம்படுத்த வேண்டும், இந்த சந்தர்ப்பங்களிலிருந்து பயன்பெற வேண்டும்.
इस नज़्म में जो खुशी के मौके पर लिखी गई, इस मज़मून का इजहार फरमाया कि दायमी ज़िंदगी की तलाश करो, क्योंकि खुदा ताला
மேலும் இவ்வாறு செய்பவர்கள் மிகவும் பேறு பெற்றவர்களாவார்கள். இவர்கள் இறைவனின் உண்மையான நல்லடியார்களாக ஆவதற்கு எப்போதும் முயற்சி செய்பவர்களாவார்கள்.
के पाए बगैर ज़िंदगी नहीं मिल सकती,
குல்லு ஷையின் ஹாலிகுன் என்பதை எப்போதும் நினைவில் கொள்பவர்கள் தான் நிரந்தர மனப்பான்மையுடன் இறைவனை வணங்குபவர்களாவார்.
खुदा ताला को हासिल किए बगैर ये दायमी ज़िंदगी नहीं मिल सकती। कुरान करीम में सूरह क़सस में अल्लाह ताला फरमाता है कि वला तदउ मा अल्लाह इलाहन आख़र ला इलाहा इल्ला who
இறைவன் ஒருவனுக்குத்தான் எப்போதும் அழிவும் இல்லை, மரணமும் இல்லை. நாம் மரணத்திற்கு பிறகு அவனிடம் ஆஜர்படுத்தப்படுவோம். அங்கு நமது செயல்களுக்கான கணக்கு எடுக்கப்படும்.
कुल्लु शैइन हालिकुन इल्ला वजह लहुल हुक्मु व इलैहि तुरजाऊन।
ஆக குல்லு ஷையின் ஹாலிகுன் என்பதில் இறைவன் நமக்கு பாடம் புகட்டுகின்றான்.
और अल्लाह ताला के सिवा किसी माबूद को मत पुकारो, इसके सिवा कोई माबूद नहीं।
மரணம் என்பது நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகும். மரணத்திலிருந்து எந்த மனிதனும் தப்ப முடியாது.
हर एक चीज़ हलाक होने वाली है सिवाय उसके जिसकी तरफ उसकी तवज्जो हो, यानी खुदा ताला की जिस तरफ तवज्जो हो वही बचने वाली चीज़ है, बाकी सब हलाक होने वाली चीज़ें हैं।
ஆனால் இறைவனின் கவனத்தில் தம்மை மாய்த்து கொள்பவர்கள் ஒரு புதிய வாழ்க்கையை பெறுகின்றனர். அவர்கள் அல்லாஹ் தாலாவின் அன்பின் அரவணைப்பில் வந்துவிடுகின்றனர். இங்கு நான் மீண்டும் அதே கருத்தின்பால் செல்கின்றேன்.
हुक्म उसी के इख्तियार में है और उसी की तरफ सबका लौटना है।
இறைவனின் கவனத்தில் யார் தம்மை மாய்த்து கொள்கின்றார்கள்? அவர்கள் தமது பிறவியின் நோக்கத்தை தெரிந்து கொண்டவர்களாவர்.
बस ये मज़मून है जो हमें याद रखना है, ये वो तरीक़ है जिसे हमें अपनाने की कोशिश करनी है, ये वो मकसूद है जिसे हमने हासिल करना है
இதன் அடிப்படையில் தமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்கள். எனவே இவ்வுலகிலேயே இக்கருத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்பவர்கள் பெரும் பேர் பெற்றவர்களாவார்கள். இதன்படி செயலாற்ற முயற்சி செய்கின்றவர்கள் இறைவன் நம்மில் ஒவ்வொருவருக்கும் இக்கருத்தை புரிந்து இதன்படி செயல்படுவதற்கான நல்வாய்ப்பினை நல்குவானாக.
कि यही हमारी पैदाइश का मकसद है। जैसा कि अल्लाह ताला फरमाता है, वमा ख़लक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून,
நமது முன்னோர்கள் புரிந்து கொண்டு அடைய முயற்சி செய்தபடி நாமும் அதை புரிந்து வழிநடக்க இந்த ரமலான் நம்மை நன்மைக்கு நெருக்கமானவர்களாக ஆக்குட்டுமாக.
कि हमने जिन्नों इंस को नहीं पैदा किया मगर इसलिए कि वो मेरी इबादत करें।
நமது முன்னோர்கள் இந்த வழியில் நடப்பதற்காக துவாவும் முயற்சியும் செய்தனர்.
बस ये इबादत का मफ़हूम उस वक्त समझ आएगा
புதிய சந்ததிகளாகிய நாம் நமது நிலைகளை அதன்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்தார்கள்.
उस वक्त जिस पर अमल की कोशिश होगी, जब इस यकीन पर इंसान कायम होगा कि ला इलाहा इल्ला हू, कि उस यानी अल्लाह के सिवा कोई मबूद नहीं
நமது ஆன்மீகத்திற்கு நமது அன்பிற்குரியவர்களுள் நமது சான்றோர்களுள் யாராவது நம்மை விட்டு பிரியும் போது நமக்கு இக்கருத்தின் பக்கம் கவனம் ஏற்படுகின்றது. இறைவனின் மீது உறுதியான நம்பிக்கையுடைய ஒருவருக்கு இதன்பால் கவனம் ஏற்படுகின்றது, கவனம் ஏற்படவும் வேண்டும்.
और तमाम चीज़ें हलाक होने वाली और फना होने वाली हैं सिवाय उसके जिसकी तरफ अल्लाह की तवज्जो।
கடந்த நாட்களில் எனது தாயார் வஃபாத் ஆகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
और अल्लाह ताला तवज्जो करता है उनकी तरफ जो नेक नीयती से उसकी इबादत की कोशिश करते हैं,
நான் அவர்களது வாழ்க்கையை சிந்திக்கும் போதெல்லாம் அவர்களது இறை வணக்கத்தின் உயரிய தகுதி நமக்கு தென்படுகின்றது. திருக்குரானை ஆழ்ந்த சிந்தனையுடன் மணிக்கணக்கில் அவர்கள் ஓதி வந்தது நமக்கு ஒரு முன்மாதிரியாக தென்படுகின்றது.
उसे एक मानते हुए उसके हुक्मों पर अमल करने।
அவர்கள் தொழுகையில் காட்டிய